அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Begums Kitchens. இப்போ நம்ம கொண்டு வந்திருக்கிறது அழகான சாரீஸ் தான். எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, பார்க்குறீங்க வீடியோவை, ஆனால் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது grand wedding party wear silk saree தான் இது. எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் தான் இது. இது பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குல்ல? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு டிஎம் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். பார்ட்ரே நல்லா லாங் பார்டராக இருக்குது பாருங்கள். ரொம்ப ஹெவியாலாம் இருக்காது, லைட் வெயிட்டாக தான் இருக்கும். இது எல்லா கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. சூட் ஆகும்னு பாருங்கள். எல்லா கலருமே நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு எது சூட் ஆகும்னு பார்த்துட்டு இதை வாங்குங்க. கண்டிப்பாக ஃப்ரீ ஷிப்பிங் தான், சார்ஜ் பண்ணலை. வீடியோ எது நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் கரெக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து வரப்போகிற சாரீஸ்லாம் வந்து டெய்லி வேர் சாரீஸ் தான். ஸ்கூலுக்கு டீச்சராக டீச்சர்ஸாக இருந்தீங்கன்னா ஸ்கூல் கட்டி போகிற சாரீஸ் மாதிரி தான் இருக்கும் அடுத்த சாரீஸ் வர்றதெல்லாம். இது premium quality daily wear saree தான். சாஃப்ட் வெயிட் லாஸ் தான். பூனம் சாரீ வித் ப்ளவுஸோடு கிடைக்கும். ஃபைவ் சாரியோட வாங்கினீங்கன்னா காம்போ ஆஃபராக தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தான். இல்லை ஒன்றுன்னா வாங்கினீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி தான். அடுத்து வர்ற சாரியை பாருங்கள். இது சம்மர் சாரீ, எலிகன்ஸாக இருக்கும். Soft fancy cotton saree collection தான் இது. லென்த்து வந்து சிக்ஸ் பாயிண்ட் தேர்ட்டி சென்டிமீட்டர் இருக்கும். ஈஸியாக நார்மலாக வாஷ் பண்ணிடலாம். இதோட ரேட்டு வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒன்லி தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா எனக்கு டிஎம் பண்ணுங்கள், கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன். இன்னொன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு நிறைய நான் வெரைட்டி சாரீஸ் காட்டுறேன். நாங்கள் உங்களை ஏமாற்றலாம் மாட்டோம், பயப்படலாம் வேணாம். இது ஃபஸ்ட்டு வாட்டி வாங்குகிறோமே இவங்கள்ட்ட எப்படி இருக்கும் அப்படிலாம் பயப்படாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன், கண்டிப்பாக பிடிக்கும். எங்ககிட்ட வாங்குங்க நீங்கள்.